விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா பென்னகர் அடுத்த திருவத்திமலை கோட்டை பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற வெங்கடாச்சலபதி திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அப்போது காலை மூலவர் மற்றும் உற்சவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தப்பட்டு கோவில் வளாகத்தில் வெங்கடாச்சலபதியை சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கோவிலில் தெப்பல் திருவிழா நடைபெற்றது. கோவில் அருகே உள்ள குளத்தில் மலர்கள் மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பலில் வெங்கடாச்சலபதியை அமர்த்தி தெப்பல் திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து வான வேடிக்கையுடன் குளத்தை சுற்றி மூன்று சுற்றுக்கள் வந்து வெங்கடாச்சலபதி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் பல்வேறு நகரங்களை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்தனர்.